வாழ்க்கை என்றாலே வழுக்கும், அதை கடந்து செல்வதே நம் வழக்கம். அனைத்து மேடையிலும் வணக்கம் சொல்லி ஆரம்பிப்பதே என் பழக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் 90s கிட்ஸ்க்காக ஒண்ணு. நெல்லை ஜெயந்தான்னு ஒரு கவிஞர் இருக்காங்க. அவங்க ஒரு ஸ்பெஷலா ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருப்பாங்க. தாம்பரத்துல இருந்து பீச் வரைக்கும் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனை வச்சு ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. நான் அதே மாதிரி இல்லாம கொஞ்சம் வேற மாதிரி செங்கல்பட்டுல இருந்து கொஞ்சம் கொண்டுட்டு வரேன். லைக் 90s கிட்ஸோட ஒரு முரட்டு சிங்கிள், அந்த பையனோட ஒரு பார்வையில அந்த கவிதை. ஒரு அலுவல் காரணமாக நான் செல்ல வேண்டிய இடம் சேத்துப்பட்டு, பார்த்தவுடன் காதல் வயப்பட்ட என்னை நீ ஏற்றுக்கொண்ட இடமோ செங்கல்பட்டு. ஒரு அலுவல் காரணமாக நான் செல்ல வேண்டிய இடம் சேத்துப்பட்டு, பார்த்தவுடன் என்னை காதல் வயப்படுத்தினாய், நீ ஏற்றுக்கொண்ட இடமோ செங்கல்பட்டு. மொழிகள் பரிமாறாத காதலை இரு விழிகள் பரிமாறிக்கொண்டது. நான் கற்பனை செய்து வைத்த தேவதை என் நேரில் நிஜமாய் உருமாறி நின்றது. ஒளித்திரையில் தட்டச்சு வடிவில் காதலை சொல்லும் இக்காலத்தில் விழித்திரையில் காதலை சொன்னவன் நானடி. அதற்கு பதில் பார்வை நீ பார்த்து கருவிழிகளை பச்சையாக்கி காதலுக்கு பச்சை சிக்னல் காட்டினாய் நீயடி. பச்சை சிக்னலை நீ காட்ட வெள்ளுடை அணிந்த அலுவலரும் பச்சை கொடி காட்டி ரயிலை கிளம்பச் சொன்னார். தொடங்கியது தொடர் வண்டியில் தொடர் காதல் பயணம். உன் பச்சை சிக்னல் கிடைத்த பேரானந்தத்தில் பரனூரிலே பல மணி நேரம் பறந்து தெரியும் பட்டாம்பூச்சி யானை. சிங்கப்பெருமாள் கோவிலிலே சில மணி நேரம் உன்னை தரிசித்து பக்தனானேன். மறைமலை நகரில் உன்னை பார்த்து மறைந்தபடி அமர்ந்திருந்தேன் இருக்கையில். காட்டாங்குளத்தூரில் நீயும் அழகை காட்டினாய் புன் சிரிப்பினில். பொத்தேரி வந்ததென்று யாருக்கோ நீ சொல்ல நான் கேட்க தேனூறிய உன் குரல் கேட்டு பொத்தென்று விழுந்தேன். சிப்பிக்குள் அடைபட்ட முத்து எனது காதல் மாயக்காரி உன்னாலே மேலேறி வந்ததன் காதல். கூடுவாஞ்சேரி வந்தது, நீ இல்லாத நான் வெறும் கூடு என்று புரிந்தது. வந்து விட்டது ஊரப்பாக்கம், நான் வந்தேன் உந்தன் பக்கம். அழகிய பறவைகளை எல்லாம் பிடித்து வைத்திருக்கும் வண்டலூர் வந்தடைந்தது. பேரழகு பறவை நீ, உன்னை மட்டும் எப்படி விட்டு வைத்தது? என்னதான் பெருங்குளத்தூராக இருந்தாலும் உன் பாதம் படாத ஊர் வெறும் குளத்தூர் தான். என்னதான் பெருங்குளத்தூராக இருந்தாலும் உன் பாதம் படாத ஊர் வெறும் குளத்தூர் தான். இப்போது தாம்பரத்தில் நின்றது, பல கூட்டம் சென்றது. நான் உன் அருகில் வர வர குறைகிற அந்த இடைவெளி அரைகுறையாய் என்னை கொன்றது. உன் இதயத்தை போலே உன் அருகிலும் இடம் காலியாக தான் இருந்தது. நான் அமர முடிவெடுத்தேன். ஆனாலும் ஒரு வெட்கம் படர்ந்தது. தாம்பரம் சானட்டோரியம் வந்ததே எனக்கும் தைரியம். உன் அருகில் நான் அமர்ந்தேன். உனக்கும் சேர்த்து உனக்கும் சேர்த்து என் இதயம் படபடத்தது. காதலை சுமந்து செல்லும் ரயில் தண்டவாளமோ தடதடத்தது. என் குரோமோசோம்களிலே ரசனை பதிந்துள்ளதால் குரோம்பேட் நிறுத்தத்தில் உன்னை கண்ணிமைக்காமல் ரசித்தேன். அடடா, உன்னை போன்ற ஒரு பேரழகியை குரோமில், இன்ஸ்டாகிராமில், பேஸ்புக்கில் கூட பார்த்ததில்லையடி என்று வியந்தேன். அப்படி என்ன பார்த்து வியந்தாய், அப்படி என்ன பார்த்து ரசித்தாய் என்பீர்கள். இதோ பட்டியலிடுகிறேன். சிப்பிக்குள் இருக்கும் முத்துக்கள் பல்லாவரம் கிடைத்தது அவளுக்கு. சிப்பிக்குள் இருக்கும் முத்துக்கள் பல்லாவரம் கிடைத்தது அவளுக்கு. மூன்று தோற்சாலை இணைந்து திரிசூலம் போல் இருக்கும் முறைத்தால் அவள் மூக்கு.
அவளை அக்கறையோடு நாணம் பார்க்கும், வைகரையோடு வானம் பார்க்கும், மீனம் பார்க்கும் மீனும் பார்க்கும், ஆனால் அவள் விழிகள் என்னையே பார்க்கும். என் விழிகள். என் வாழ்க்கை பயணத்தில் பலர் வந்தார்கள், சிலர் வழிகள் தந்தார்கள், பலர் வெறும் செங்கல், பல வந்தாங்கள். ரயில் நிறுத்தத்தில் ஒரு வைரக்கல், ஜம்முன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு வைரக்கல், அதை பூட்டி காத்திடுவேன் என் மனதுக்குள். சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று ரயில் உச்சரிக்கும் சவுண்ட் எல்லோருக்கும் கேட்டது. என் செவிகள் அதை கேட்க விடாமல் தாழ்பாலை போட்டது. ஏன் போட்டது? எதுவாயினும் அவள் குரலில் கேட்க சொல்லி இந்த இதயம் ஆணை போட்டது. இப்போது மனதை கிண்டி கொண்டிருந்த ஒரு விஷயம், மனதை கிண்டி கொண்டிருந்த ஒரு விஷயம், அவள் என்னை காதலிக்கிறாளா இல்லையா என்பதுதான். சன்னல் வழியே சைதையை பார்த்து கொண்டிருந்த அவளிடம் சைகையை காட்டினேன். உளறல்களோடு திணறல்களோடு என் மனக்குழப்பத்தை கொட்டினேன். மாம்பழம் போன்ற தித்திக்கும் குரலில் பத்த வைக்கும் பார்வைக்காரா பாடலை பாடுவாளா என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன். எழுதினப்போ அந்த சாங் ட்ரெண்டா போச்சாதான். மாம்பழம் போன்ற தித்திக்கும் குரலில் பத்த வைக்கும் பார்வைக்காரா பாடலை பாடுவாளா என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன். அவளது மௌனம் கோடை பாக்கம் வெயிலை போல சுட்டது. அவள் பதிலளிக்க உதடு திறக்கையில் வெளிவந்த காற்று நுங்கை போல என் இதழை தொட்டது. எந்தன் பழைய ஒருதலை காதல்களை மாதிரி இதுவும் சேர்த்துப்பட்டு போய்விடும் என்று எண்ணிய எனக்கு 71.5 பெருக்கல் 2 என்று சொன்னால் ஒரு கணக்கு. இதற்கு முன்பு வரை எனக்கு கணக்கு என்றாலே வெறுப்பு. ஆனால் அவள் சொன்ன கணக்கை கேட்டு வந்தது வெட்கத்தோடு சிரிப்பு. காதலை கணக்கில் சொல்லி கணக்கின் மீது காதல் வரி வைத்து விட்டாள் கிறுக்கி. 71.5 இரண்டால் பெருக்கி வந்த விடை 143. 143 என்றால் என்னவென்று ஊருக்கே தெரியும், எனில் எனக்கு தெரியாதா? அவள் விழிகள் பேசுவது புரிந்த எனக்கு அவள் ஒலிகளின் மொழி புரியாதா? புரிந்தது, நன்றாக புரிந்தது. என் சிங்கிள் கால வாழ்க்கை இத்தோடு முடிந்தது. எங்களை சேர்த்து வைத்தது அந்த சேத்துப்பட்டு. நாகரிகமாய் அணைத்தேன் அவள் தோளில் கைகள் போட்டு. என் நெஞ்சின் மீது ஒட்டி கொண்டாள் வெட்கப்பட்டு. சேத்துப்பட்டில் இறங்கவில்லை, பயணத்தை தொடர்ந்தேன் வந்த வேலை மறந்துவிட்டு. அடுத்த நிறுத்தத்தில் இறங்குவதற்காக பெருங்கூட்டம் எழுந்து நின்றது. வேகமாய் எல்லோரும் இறங்குவதை வேடிக்கை நான் பார்க்க, எங்களை யாரும் பார்க்காத வேளையில் வேகமாய் கொடுத்தாள் கன்னத்தில் ஒரு முத்தம். எல்லோரும் சத்தமிட்டனர், எக்மோர் எக்மோர். அவள் செவிகளில் நானும் சத்தமிட்டேன், ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர். நான் கெஞ்சினேன், நான் கெஞ்சினேன், அவள் மிஞ்சினாள். மீண்டும் கெஞ்சினேன், பிறகு கொஞ்சினாள். சென்னை நாங்கள் வண்ணத்து பூச்சிகளை போலே கொஞ்சி விளையாடும் பூங்கானது. புதுக்கோட்டையில் பிறந்து வளர்ந்த எனக்கு சென்னை கோட்டை அன்றைக்கு அவளால் புது கோட்டையாக தெரிந்தது. புதுக்கோட்டை மட்டுமல்ல, எங்களின் காதலை கூறும் காதல் கோட்டையும் அதுவே. நன்றாக சென்று கொண்டிருந்த ரயில் எங்கள் காதலை கிரிஞ்சென்று நினைத்திருக்கும் போல சென்னை கடற்கரையோடு நின்று விட்டது. எங்கள் பயணத்தை அத்தோடு கொன்று விட்டது. எங்களை வரவேற்றது சென்னை கடற்கரை. அதை தொடர்ந்து நாங்கள் சென்றோம் மெரினா கடற்கரை. லவ்னா மெரினா கடற்கரை போகாமலா?
கடற்கரையில் விளையாடிய அந்த கடற்கன்னியை மெய் மறந்து பார்த்து கொண்டிருக்க என் கையை கோர்த்தபடி கடலில் கால் நனைக்க கூட்டி சென்றாள். ஆனால் நனைந்தது என்னவோ காலல்ல முகம். கடல் அலையால் முகம் நனைந்ததென்று கைகளால் முகத்தை துடைத்தேன். துடைத்து விட்டு பார்த்தால் கடற்கரையை காணோம், காதலியை காணோம். எழுந்து பார்த்தால் வீட்டில் இருந்தேன். கடற்கன்னி போல் வந்தவள் கனவு கன்னியாகி கனவோடே முடிந்து விட்டது. தூங்கி எழுந்து குளித்து விட்டு அவசர அவசரமாக காலையில் செங்கல்பட்டிலிருந்து ரயில் ஏறினேன். வந்த கனவே நினைத்துக் கொண்டிருந்தேன். யதார்த்தமாக பார்த்தேன், தூரத்தில் ஒருத்தி என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். ரயில் பயணம் தொடரும். ஓகே, ஸோ 90s கிட்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது இது. இப்போ 2K கிட்ஸ்க்காக ஒரு விஷயம் இருக்கு. எத்தனை பேர் 2K kids இங்க இருக்கீங்க? ஓகே, ஸோ வந்து அவங்களுக்காக சின்னதா ஒரு ரேப் சாங் மாதிரி, ஓகேவா? இது என்னுடைய அண்ணா கூட சொல்லியிருந்தாங்க, இதனால நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு. சரி, ஓகே, அந்த வாய்ப்புங்கிற ஒரு தலைப்பை வச்சு நான் எழுதின என்னோட சொந்த பாடல் இது. ஹலோ எவ்ரி ஒன், என் லைஃப்ல வின் ஆக தினந்தோறும் ரன் பண்ணிட்டு இருக்கிற மென்களில் நானும் ஒன். ஹலோ எவ்ரி ஒன், என் லைஃப்ல வின் ஆக தினந்தோறும் ரன் பண்ணிட்டு இருக்கிற மென்களில் நானும் ஒன். பிளேடு போடுவேன் புக்கை எல்லாம் படிச்சுட்டு, ரெட்டுண்டு இல்லாமல் நெட்யூஸ் பண்ற கம்யூனிஸ்ட், தமிழ்ல எழுதுகிற தரமான லிரிக்ஸிஸ்ட், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மல்டி டேலண்ட் வச்சுக்கிட்டு வாய்ப்பு தேடி அலைகிற மண்டையை தான் பிச்சுக்கிட்டு. ஹலோ எவ்ரி ஒன், என் லைஃப்ல வின் ஆக தினந்தோறும் ரன் பண்ணிட்டு இருக்கிற மென்களில் நானும் ஒன். நிறைய வாசப்படி ஏறி ஏறி இறங்கிட்டு சோறு திங்கும் நேரத்திலும் ஒர்க்க ஃபர்ஸ்ட் பண்ணிக்கிட்டு சோர்வு எல்லாத்தையும் மொத்தமாக ஓரங்கட்டு நல்ல தீர்வு வரும்னு உழைப்பென மெனக்கெட்டு. ஹலோ எவ்ரி ஒன், என் லைஃப்ல வின் ஆக தினந்தோறும் ரன் பண்ணிட்டு இருக்கிற மென்களில் நானும் ஒன். காசு வச்சு மேல வர நமக்கு இல்ல பேக்ரவுண்ட், நிலைமைய யோசிச்சு பார்த்து போயிட்டேன்னு நான் தோண்டு, சொந்தமாக வீடு கட்ட நிலம் இல்ல 10 சென்ட், எனக்கு இருப்பதெல்லாம் புஸ்ட் பண்ணு பெஸ்ட் ஃப்ரெண்டு. வினோதமா வீடியோ போட்டா ஆகிடலாம் இப்போ ட்ரெண்டு, உண்மையான திறமைக்கு அங்கீகாரம் எங்க உண்டு, தெரிஞ்சா யாரும் சொல்லுங்கப்பா கொண்டு போறேன் திறமை கொண்டு. தேடுறேன் தேடுறேன் வாய்ப்புகளை தேடுறேன், ஓடுறேன் ஓடுறேன் வாழ்க்கை தேடி ஓடுறேன், பாடுறேன் பாடுறேன் என் சோகத்தை பாட்டா பாடுறேன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள ஃப்ரெஷ்ஷா வெளியில ஆடுறேன், குடும்பமா குறிக்கோள அப்ப அப்ப புலம்புறேன், மிடில் கிளாஸ் லட்சியத்தை உங்ககிட்ட புலம்புறேன், புலம்புறதுக்கு நேரம் இல்ல சாரி இப்ப கிளம்புறேன். பாய் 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 பாய், நான் என்ஜாய் பண்ற ஆள் இல்ல, லட்சிய வெறி பிடிச்ச very very good bye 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 bye. நான் ஆப்ல எல்லாம் ஆப்பு வாங்காம டாப்ல வந்து காட்டுறேன் ஹாய்.